என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் கட்டமாக தெரிவித்துக் கொள்கிற விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உதவி திட்டத்தை வந்து நிறுத்தி கொள்கிறோம். இந்த உதவி செய்கிற வேலை திட்டத்தில் இருந்து நான் வந்து வெளியாகிறேன். இதுவரைக்கும் வந்த உதவி, ஒரு சில பள்ளிக்கூடங்களுக்கான உதவி, சில சிலருக்காக வந்த உதவி, அதை வந்து கொடுத்து போட்டு இதோட வந்து நிப்பாட்டுறோம். இதுக்கு மேலே எந்த ஒரு உதவியும் வந்து செய்கிற வேலை இல்லை. அதே மாதிரி கோல் பண்ணுற மக்கள் வந்து நீங்கள் யாருக்கு கோல் பண்ணணும், யார்கிட்ட போய் உதவியை கேட்கணும் அப்படின்றது தெரியும். ஒரு எம்பி ஒரு ஆள் இருக்கிறார், அவரை தேடி போய் உங்களுடைய பிரச்சனை என்னட்ட படிப்புக்காக உதவி பெற்றுக் கொண்டு வந்தது, அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் உதவி பெற்றுக் கொண்ட பள்ளிக்கூடங்கள், மாணவர்கள், குடும்பங்கள், இயலாத குடும்பங்கள், இவை எல்லாருமே வந்து நீங்கள் யார்கிட்ட போய் உதவியை வந்து கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு எம்பி ஒரு ஆள் இருக்கிறார், அவர் எலெக்ஷன் கிட்ட அவர்கிட்ட உறுப்பினர்கள் வருவினம், இல்லை யாராவது ஒரு ஆள் வருவினம், அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கள், இவ்வளோ காலம் டிகே கார்த்திக்கிட்ட இதை வந்து நாங்கள் பண்ணி கொண்டு வந்தாங்க, இதை நாங்கள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து நிறுத்தி இருக்கிறாருன்னு சொல்லி, அப்போ நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கான இதுகளை வந்து தேடிக்கொள்ளுங்க. இப்படியான பணிகளில் வந்து நான் வந்து பெற்றுக்கொண்டது வந்து ஒரு கெட்ட கெட்ட பேர்களையும் அவப்பேர்களையும் தான். இதை நான் எதிர்பார்க்கல. இப்போ எல்லா மக்களுக்குமே வந்து நான் சொல்லிக்கொள்கிற விஷயம், முதல் வரையக்குள்ளே ஆரம்பத்தில் வரையக்குள்ளே இப்போ ஆரம்பத்துலேருந்து வருவோம், தம்பி எப்படி நீ இதுக்குள்ளே வந்த, நீ அதில் இருந்து அங்கால அப்படியே தொடர்ச்சியாக போகிறேன் என்ற விஷயத்தை வந்து சொல்கிறேன். ஏற்றுக்கொள்கிற உறவுகள் ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளாத உறவுகள் காலப்போக்குள்ளே நீங்கள் புரிஞ்சு கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கை பயணம்ன்றது வந்து எப்படி இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஒரு தொழில், நான் செய்யாத தொழில்களில் நிறைய தொழில் செய்திருக்கிறேன். தம்புள்ள இருந்து மரக்கறி கொண்டு வர்றதுலேருந்து, சாப்பாட்டு கடை செய்ததுலேருந்து, கம்யூனிகேஷன் செய்ததுலேருந்து நிறைய வழிகளில் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்காக முயற்சி செய்து கொண்டு முயற்சியில் பயணத்தில் கடைசியாக அந்த காடை என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்து வளர்த்த நான் காடை கோழி குஞ்சு. அதுதான் நிறைய பேருக்கு வந்து என்னை கொண்டே காட்டினது. ஐபிசி தமிழ் ஊடாக வந்து அது வந்து பெரிய ஒரு அஞ்சு மில்லியன் பார்வையாளருக்கு மேலே வந்து போயிருந்தது. ஏராளமான உறவுகள் வந்து பார்த்துருந்துச்சுன்னா அதன் ஊடாக எனக்கு நிறைய ஓடர்ஸ் வந்து வந்தது. காடை உற்பத்தி எல்லா பகுதியிலையும் இருந்து நிறைய தேவையாண்டிக்குள்ள நிறைய உற்பத்தி செய்து செய்து கொண்டு வந்தேன். கொரோனா பகுதி மூட்டம் வந்து அது வந்து அந்த வேலை திட்டம் வந்து அப்படியே கம்மியாக இருந்தது. ஏன் கம்மியானதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேசிர விலை வந்து அதிகரிக்கக்குள்ள அதை தொடர்ச்சியாக செய்ய முடியலை. எங்களுக்கு இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குற காடையை அஞ்சூறு அறுநூறுவாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலப்பாடு வரைக்குள்ள அதை வந்து செய்ய முடியாமல் ஒரு கொஞ்சம் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வந்து செய்து கொண்டு வந்தேன். அப்போ அந்த காலப்பகுதியில் இந்த வழக்கமான செயல்பாடு இந்த டிக்டாக் பண்ணுறது, ஆடுறது, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரியான சில வேலை திட்டங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டு வந்தேன். அதோட சேர்த்து இந்த அரிசி, சீன அரிசி வந்திருந்தது. அதே மாதிரி கப்பல் பிரச்சனை வந்திருந்தது. கப்பலில் போய் ஏமாற்றப்பட்டவர்கள், அப்போ அந்த ஒரு அனுபவம் இருந்தது. நானும் வெளிநாட்டுக்கு போய் கப்பலில் போய் ஏமாற்றப்பட்ட அப்போ அதுகள் சம்பந்தமாக கதை கேட்க ஏராளமான பார்வையாளர்கள் வந்து எனக்கு அதுக்கு பிறகு வந்து வர தொடங்கினார்கள். அதில் இருக்கைக்குத்தான் பரிஸ்ராஜ் என்று சொல்லக்கூடியவர் வந்து எனக்கு வந்து ஒரு பொன்சர் ஒன்று பண்ணுறார், நீ ஒரு பாட்டு செய்யு, ஒரு பாட்டு செய்தேன். அதுக்கு பிறகு ரெண்டு இன்னொரு பாட்டும் செய்தேன். செய்து கொண்டிருக்கக்குள்ள அவரால் வந்து சொல்லப்படுது, இங்கே உள்ள மக்களுக்கு பொதி வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில உதவிகளை வந்து செய்யறதுக்கான இது செய்தி அதை செய்து போட்டு அந்த பதிவை வந்து அவர்கிட்ட எந்த டிக்டாக் பக்கத்துலேயும் ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் போட்டிருந்தேன். அப்போ இந்த காடை வியாபாரத்துக்காக நான் கொடுக்கப்பட்டிருந்த நம்பரில் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஏராளமான கோள் இங்கே உதவியை வந்து பெற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் உதவி உங்களுக்கு தரலாம், நீங்கள் அதை கொடுங்க, உங்கள் தேவையுடைய மக்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி உதவி கேட்டு வர்ற மக்களும் வந்து என்ன தேடி ஃபோன் ஊடாக தேடி வரினம் தங்களோட நிலப்பாடை வந்து சொல்ல வழிக்கிட. அப்போ வந்து பார்த்தோன்னா என்ன நம்பித்தர மக்கள் இருக்கணும், அதை இடையில பெற்றுக் கொடுக்குறது தானே இதை நான் செய்ய போகிறது, இதனூடாக மக்கள் பயனடைவினம்ண்டா அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டு அதை செய்து பதிவு ஏற்றக்குள்ள ஏராளமான மக்கள் வந்து வாழ்த்துக்களையும் லைக்கையும் வந்து அள்ளி போட்டுச்சினம். அப்போ அள்ளி போடைக்குள்ளே அதில் இன்னும் ஆனந்தம் அடைஞ்சு அந்த ஒரு வேலை திட்டத்தில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், கூடுதலாக இது செய்து ரைட் மக்களின் நன்மை அடையினோம், எல்லா மக்களும் பாராட்டினோம், இதை செய்வோம் அப்படின்னு. எல்லா யூடியூபர்ஸுமே அப்படித்தான் மக்களால் ஆதரிக்கப்பட்டு மக்களால் பாராட்டப்பட்டு மக்கள் தான் அவர்களை வந்து தூக்கி இது செய்தது. மக்கள் ஒரு முதற்கட்டமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு வீடியோ வந்து போடைக்க தம்பி இதை அப்படி செய்யாதீங்கன்னு எதிர்ப்பு தெரிவிக்கையோ இது செய்யக்குள்ளேயோ அந்த இது வந்து வளராது. அப்போ இப்போ ஒரு சில மக்கள் வந்து இந்த இப்போ நானும் வந்து அந்த எஸ்கே கிருஷ்ணான்னு சொல்லக்கூடியவருடைய வீடியோ வந்து பார்த்துட்டு கோவப்பட்டிருந்தேன். நான் அது பார்க்கவே எங்களோட குடும்ப உறுப்பினர்கள் கூட கோவப்பட்டிருந்துச்சு, நம்ம என்ன இப்படி செய்யணும் இப்படி செய்கிறதான்னு சொல்லி. ஆனால் அப்படி நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் செய்யலை. அவருடைய குண இயல்பு அப்படியா வந்து இருந்தது. ஆரம்பத்தில் இருந்தே அவர் வந்து அதில் மாற்றம் செய்திருக்கிறாருன்னா இல்லை, அவர் ஆரம்ப வீடியோ போட வலிக்கிட்டதுல இருந்து அவர் கதை பம்பல் அடித்து ஜோக் அடித்து கதைக்கிறது தான் அப்படி கதைக்கிறவர். அவர் அதையே ஒரு இதாக வச்சிருந்தவர். அதை வந்து பொதுவாக எல்லாரும் பார்க்குற மாதிரி அவரே பதிவு செய்திருந்தார். அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு முதல் அவர் அவற்றை தளத்தில் போட்டது. அந்த நேரம் வராத ஒரு எதிர்ப்பு திரும்ப அதை கட் பண்ணி போடைக்குள்ளே இப்போ வந்து அவருக்கு வந்து வந்திருக்குது. அப்போ இதுகளெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள இதுக்குள்ளே இருந்து இப்போ மக்களோட விருப்பத்துக்காக இதை வந்து செய்தது, இதை ஆதரித்து ஊக்குவிச்சது மக்கள். மக்களோட கையில் தான் எல்லாமே இருக்குது. மக்கள் நீங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா அதுலேருந்து வெளியே போகிறது தான் எங்களோட ஒரு சரியான முறை. அப்போ அதை நான் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் செய்தது கேட்ட பேர் இதெல்லாமே வந்து போதுமானதாக வந்து இருக்குது. நிறைய உறவுகள் எனக்கு ஆதரவு தர்ற உறவுகள் கால் பண்ணி என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அதோட சேர்த்து ஒரு அரசியல் பழிவாங்கல். இப்போ கண்டபடி நாங்கள் போய் நாலு இடத்த கோயிலை காட்டிட்டு ஃபுட் ரிவ்யூ கொடுத்து போட்டு பேசாமல் இருந்தோம்னு சொன்னால் எந்த ஒரு எதிர்ப்புமே இருக்காது. இந்த அரசியலில் வாய் வைக்க போகிறது, இந்த சமூகத்தில் எதுவும் பிரச்சனைகள் நடக்குதுன்னு எடுத்து கதைக்க போகிறது, அது செய்கிற இது செய்கிற இது இவங்க வந்து பயங்கரமாக பாதிக்கப்படுவான். அந்த ஒரு ப கட்டத்தில் நான் இதுகளை சம்மந்தமாக கதை கேட்கலேயே ஒரு சில உறவுகள் வந்து சொல்லுவேன், தம்பி உனக்கு ஏன் தேவையில்ல வேலை, ஏன்டா இதை பற்றி கதைக்கிற, எடுத்து கதை நீ பேச எங்களுக்கு விளங்குது, பார்த்துட்டு நீ பேசாமல் நீயும் கடந்து போ, இல்லாட்டி இதால் நீ பாதிக்கப்பட வேண்டும். அப்போ நான் அதை புரிஞ்சு கொள்ளையில இப்போ வந்து புரிஞ்சு கொள்கிறேன். முகநூலூடாக எனக்கு ஒரு தளத்தை உருவாக்கி ஒரு வைத்தியர் ஒரு லோயர் சேர்ந்து அதை செயல்படுத்தி எந்த பதிவுகளை அவையிலே அவையில பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணி என்னை வந்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறத நான் பார்க்குறேன். இது சிம்பிள் பிரச்சனை, ஓகே, அவங்க பெரிய கையல் பெரிய மண்டையல், அப்போ அவங்கள வந்து கை வச்சது பிள்ளையான விடயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அதை உணர்றேன். இப்போ அந்த இந்த பிள்ளையை வந்து யாருமே வந்து விட்டுறாதீங்க. ஃபுட் ரிவ்யூ கொடுத்தோமா, நாலு இடத்த வந்து காட்டினோமா, சந்தோஷமாக போனோமான்னு சொல்லி இருக்கணும். இருந்தால் மட்டுமே எங்களோட வாழ்க்கை செழிப்பாக வந்து இருக்கும். இந்த சமூக அக்கறை, சமூக சிந்தனை, மக்களோட ஆர்வம் இதெல்லாம் வந்து இருக்கிறவன் கேவலப்பட்டு தான் போகிறான். கனவேரை வந்து பார்க்குறேன். இந்த அரசியல் செயல்பாட்டுக்கு இறங்குறாக்களாக இருக்கலாம், நிறைய இதை பொது சேவைன்னு சொல்லி மக்கள் சேவைக்குள்ளே வந்த எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் மக்களால் வந்து அவதூறுபடுத்தப்பட்டிருக்கணும். அப்போ அது ஏன்னா நான் அதுக்கு ஒரு விதிவிலக்கு இல்லை. நான் வந்து இப்போ நானும் சராசரி மனிதன் தான். என்ன விடயத்தை வந்து இப்போ நான் சொல்கிறதுன்னு சொன்னால், இந்த உதவியை வந்து நிறுத்தியாச்சு. அடுத்தது வந்து நம்ம செய்ய போகிற பணி வந்து இதாக இருக்குமென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கங்கே நடக்கிற ஒரு சந்தோஷமான சம்பவங்களை வந்து அதே மாதிரி நிறைய உறவுகள் வந்து சொத்து சேர்த்துருக்கிறோம், கார் வச்சிருக்கிற, கடை வச்சிருக்கிற, நீ உனக்கு இது அது எப்படி வந்தது, இப்போ இது எப்படி வந்தது வேறு யாக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். என்னட்ட என் யூடியூப்பில் வந்து போனீங்கன்னு சொன்னால், DK VANNI என்ற யூடியூப்பில் போனீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் என்னட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் யாரால எவரால எப்படி கொடுக்கப்பட்டன்றதுக்கான தெளிவான பதிவு வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இந்த கார் இந்த கார் நிற்கிது கார் நிற்கிது காரை வச்சிருக்கிறான், அவனை பாருங்க கடையை வச்சிருக்கிறான், எல்லாம் அடிச்ச காசு. உண்மையிலேயே இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தெரியும் இது எப்படி வந்தது என்னென்னு. அவங்க வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அவுட்டில் இருக்கிற வெளியே இருக்கிற ஆட்களுக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியாது இது எப்படி வந்தேன்னு. உண்மையிலேயே இந்த கார் வந்து லீசிங்கில் இருக்குது. இதை பற்றி நான் கதைக்கல, ஏன் கதைக்கல அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நான் போய் கதைச்சி வீடியோ போடைக்கல என்னில் அன்புக்குரியவர்கள் வெளியில் உள்ள உறவுகள் வந்து பார்த்துட்டு, தம்பி உன்னோட கார் லீஸில் இருக்கான், உனக்கு ஒரு இப்படி ஒரு உதவி செய்கிறேன் இப்படி ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லி அவை உதவி செய்யணும். அந்த உதவி அப்படி நான் அதை பெற்றுக்கொள்ள விரும்பல. அப்படி பெற்றுக்கொள்ள நினைக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க லைவ்ல இருந்து கொண்டு கன பேரை வந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் வீடு கடன் கட்ட வேண்டி இருக்குது, காரில் வந்து இவ்வளோ தான் இருக்குது, இங்கே என் பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அது சொல்கிறதுல நோக்கம் வந்து தன்னை ஒரு இதாக காட்டுறதுக்காக இல்லை, வெளியிலேருந்து பணத்தை வந்து திரட்டி கொள்றதுக்காக ஏராளமான உறவுகள் வந்து உதவி செய்வாங்கன்றதுக்காக. ஆனால் நான் அந்த பாணியை வந்து கையாளையில் இப்போ வந்து சில பிரச்சனை அந்த சொல்ல வேண்டிய ஒரு காரணம் வந்ததால் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய கடை வந்து முத்தையா வடிவேலு அப்படின்னு சொல்லக்கூடியவரால் வந்து தரப்பட்ட பணம். அவர் இப்போ கூட கால் பண்ணி இல்லை அதை விட நீ மேலதிகமாக எதுவும் செய்ய போறேன்னா கூட செய், உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன், இதை செய்துகளெல்லாம் விட்டு போட்டு அடுத்த அளவில் பாருங்க அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து சொல்கிறார். அவருக்கு மாதம் மாதம் நான் திரும்ப அந்த பணத்தை வந்து சரியாக வந்து போட்டு கொண்டிருக்கிறேன். அந்த போட்டு கொண்டிருக்கிறதுக்கான ஆதாரத்தையும் உங்களுக்கு வந்து காட்ட முடியும். அதே மாதிரி இதையும் வந்து காட்ட முடியும். அதே மாதிரி தர்மபுர பகுதியில் கனடா மொன்றியலில் இருக்கிற சந்திரன் என்று சொல்லக்கூடியவரால் ஒரு ஏக்கர் காணியில் ஒரு பெரிய பெரிய செட்டுகள் எல்லாம் அமைச்சு அங்கே ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. அதையும் வந்து கவனிக்க வேண்டிய தேவை வந்து எனக்கு இருக்குது. அதை வந்து அங்கே ஒரு கொஞ்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அங்கே ஒரு தொழில் இதுகளை உருவாக்கி அதை இயங்க விடணுமெண்டு. அப்போ அந்த சைட்டில் எல்லாமே இருக்குது. இருந்து நான் இதை வந்து தொடர்ச்சியாக வந்து பயணித்து கொண்டிருந்தது வந்து இந்த பாதையில் வந்து தான் இந்த உறவுகள் எல்லாரையுமே வந்து எனக்கு தெரியும். அப்போ இதை நான் இப்போ விட்டுட்டு போனேன்டா எந்த ஒரு என்ன நான் வாழ் லைஃப்பில் வந்து எல்லாரையும் எல்லா இதை கண்டுட்டேன், எனக்கு இப்படி உதவி செய்யக்கூடிய உறவுகள் இருக்குது, அப்போ அதுகளை அதில் பெற்றுக்கொண்டு நான் வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுல வந்து உறுதியாக இருந்தேன் நான். ஏண்டா எடுத்துக்கொண்டது நம்ம இது வரைக்கும் எங்களால் பயனடைஞ்சாக்கள் ஏராளமான பேர் இருக்கணும். அந்த பயன் தொடர்ச்சியாக அடைஞ்சிட்டு போட்டும் இருக்கிற வரைக்கும் மக்கள் யாரோ ஒரு மக்களுக்கு இல்லாதவர்களுக்கு அது கிடைக்கக்குள்ள தான் அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது தெரியும். அதே மாதிரி என்னோட உதவி பெற்ற மக்கள் அனைவரையுமே கௌரவமாக நடத்தி இருக்கிறேன், கௌரவமாக கதைச்சிருக்கிறேன் அப்படின்றத வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். அதில் ஏதும் பிழை இருந்தால் நீங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி இப்போ என்ன விமர்சனம் செய்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உதவி தந்த ஆட்கள் இல்லை அப்படின்றத ஆணித்தனமாக தெரிவித்துக் கொள்கிறேன். விமர்சனம் செய்யக்குள்ள எனக்கு உதவி தந்த ஒரு மனிதர் விமர்சனம் செய்திருந்தால் கவலையாக இருக்கும். இது எல்லாமே விமர்சனம் செய்கிற ஆக்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டிருந்த ஆக்கள். அப்போ பார்த்து கொண்டிருந்த ஆக்கள்லாம் விஷயம் முழங்காமல் குழம்பினோம், விஷயம் முழங்காமல் எது செய்யணும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கட உறவுகளே பார்த்து எரிச்சல் பொறாமைப்படுற நேரத்தில் வெளி உறவு ஒன்று பார்த்து என்ன எரிச்சல் படுது பொறாமைப்படுதுன்னு சொன்னால் அது கோவப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நான் மனோ ரீதியாக உணர்ந்து சொல்கிறேன்னு சொன்னால் நான் சராசரி வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கிறேன். என்ன மாதிரி இப்போ நான் டிகே கார்த்திக் என்ன மாதிரியே ஒருத்தன் என்னோட கூட இருக்கிறான், பயணிக்கிறான். அவன் வந்து பயணிக்கக்குள்ள அவனுக்கு இப்படி ஒரு இது கிடைக்குது, அவனுக்கு கடை போடுறதுக்கு ஒரு ஆள் உதவி செய்து, கார் போடுறதுக்கு கார் எடுக்கிறதுக்கு உதவி செய்யுதுன்னு சொன்னால் மனோ ரீதியாக தாங்கிக் கொள்ள முடியுமாண்டா? இல்லை. நாங்கள் இப்படி மாடாக கிடந்து அட்டிக்கிறோம் முளைக்கிறோம், எங்களால் முடியாமல் இருக்குது, இவங்க பார்த்துருக்க எப்படி வர்றாங்கன்னா அது ஒரு பெரிய கோபத்தை உண்டு பண்ணும். அதுதான் மக்களோட கோபம். இந்த மக்களோட கோபத்தையும் வந்து நான் முழுமையாக வந்து ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து இதுக்கு மேலே நீங்கள் இந்த என்னென்னு சொல்கிறது, உங்களோட வீட்டு புள்ள புள்ள செய்தால் அப்படி இருக்குமோ அது போல் மன்னிச்சு கொள்ளுங்க. நான் ஏதாவது பிழையல் இது வரைக்கும் எந்த ஒரு பிழையும் நான் செய்யலை அப்படின்றத உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பார்வைக்கு நான் பிழையாக ஏதாவது செய்தேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து மன்னிச்சு விட்டுருங்க. இனி வர்ற காலங்களில் வந்து இந்த மாதிரியான செயல்பாடு எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதை தான் நான் சொன்னேன், யூடியூபர் ஒருத்தர் வீடியோ போட்டுட்டு வீடியோவில் மக்களுடைய கருத்துக்களை தான் மெயினாக வந்து பார்ப்பார். அந்த மக்களுடைய கருத்து வந்து எப்படி இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் எங்களோட முடிவுகள் வந்து இருக்கும். அந்த வீடியோவே டிலீட் பண்ணிடுவோம் மக்கள் எதிர்ப்பு வந்துன்னு சொன்னால். ஏன்னு சொன்னால் மக்கள் இருக்கிற இடத்துல தான், அப்போ மக்கள் ஆதரவோடு தான் இவ்வளவு காலமும் எல்லாமே செய்யப்பட்டது. வாழ்த்தின மக்களும் அவர்களை வந்து தூக்கி வச்சிருந்த மக்களும் தான் இப்போ அதில் ஒரு பகுதி மக்கள் தான் எதிர்ப்பையும் வந்து தெரிவிக்கணும். இது எல்லாமே வந்து பார்க்கக்குள்ள இதுதான் உலகம் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து விளங்குது. இதை மாதிரி நிறைய விடயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். விமர்சனம் இப்போ வந்து முகநூல் பக்கத்தில் நடக்கிற விமர்சனம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பற்றி தவறான கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தவறான கருத்துக்களை பகிர்றதுக்கான காரணம், நான் இந்த பகுதியில் வந்து எலெக்ஷன்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இதுலேயோ வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்வது, ஒரு தொழிலதிபர் அப்படின்ற பேரை எடுப்பனை ஒழிய ஒரு காலம் அரசியல்வாதி என்ற பேரை எடுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அப்படி எவ்வளவோ வாய்ப்புகளும் வந்து என்கிட்ட வந்தது. எனக்கு தெரியும் இந்த உலகம் எப்படி பொது சேவைன்னு சொல்லி வந்துட்டா எப்படி இதில் நாங்கள் அவமானப்படுத்தப்படுவோம், இதுகள் எல்லாமே தெரிஞ்சபடியாக என்டர்டைன்மெண்ட் தன முழுக்க முழுக்க உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, இப்போ ஒரு சூழலில் ஒரு பிரச்சனை நடந்துட்டால் அவையில கலாய்ச்சி நம்ம ஒரு கண்டென்ட்டை வச்சு பண்ணுறது கதைக்கிறது இதெல்லாம் வெளியே இருந்து பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி பண்ணலாம், நல்லா இருக்கும். இவ்வளவு காலம் என்ற வீடியோக்கள் பார்த்த உறவுகள் இனி வர்ற வீடியோக்களை வந்து பாருங்கள், எல்லாத்தையும் விட சிறப்பாக இருக்கும். இவ்வளவு காலம் என்ன எது கட்டுப்படுத்தி வச்சிருந்திருக்கு, என்னுடைய திறமைகளை நான் வெளிக்காட்ட இல்லாத அளவுக்கு எது என்ன கட்டுப்படுத்தி வச்சிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உதவி செய்கிற உதவி செய்கிற இடத்துல போய் ஒரு பம்பல் அடிக்கிறதோ இல்லை எதுவும் செய்கிறதோ எதுவும் அதை கதைக்க முடியாது. அவர்களோட நிலப்பாட்டை மட்டும் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி என்னட்ட உதவி பெற்ற மக்கள் வந்து சில பேர் வந்து நன்றியை வந்து தெரியா சரியா சரியாக தெரிவிச்சிருக்க மாட்டோம். நன்றி வந்து கூட சரியாக தெரிவிச்சிருக்க மாட்டோம். அவைகளுக்கு நான் நன்றி சொல்லி இது செய்திருப்பேன். அவைகள்கிட்ட கேட்டு எடுக்கக்கூடாது. அம்மா ஒரு நன்றி சொல்லுங்கன்றதை கேட்டு எடுக்கிறதே பிள்ளைன்னு சொல்லி யோசிச்சு இந்த ஒவ்வொரு வேலையிலையுமே சரியாக செய்தபடியாக தான் இன்றைக்கும் உங்களுக்கு முன்னால் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து நீ இதில் எப்படி பிளவிட்ட நீன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே ஒரு தரமே இல்லை. திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்வது விமர்சனம் பண்ணுறவங்களும் விமர்சனம் செய்கிறவங்களும் யார் அப்படின்னு சொல்லி விளங்கும். அதே மாதிரி பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி ஒரு ஆள் வந்து என்ன போய் கதைச்சிருந்தார். கதைக்கக்குள்ளே இப்போ கிருஷ்ணா இப்படி ஒரு வீட்டில் போய் இப்படி ஒரு பதிவை பிள்ளையாக செய்துட்டாருன்றதை பகிரங்கமாக சொன்னவருக்கு கா ஊழ டி கே கார்த்திக் ஊழல்வாதி அப்படின்ற மட்டும்தான் அவரால் வந்து சொல்லி சொல்ல இருந்தது. அதை எழுத்து மூலம் தர்றேன். ஏண்டா அது மக்கள் பார்வையில் வந்து ஆ ஏதோ இருக்காக்கும் எழுத்து மூலம், அங்கே எழுத்து மூலம் கொடுக்குறதுக்கோ இது செய்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. சும்மா ஒரு பேச்சுக்கு வந்து சொல்லலாம். இருந்திருந்தால் அவற்றை உஷாருக்கு எப்படி கதைப்பார் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுகளை பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் உண்மையிலேயே இப்போ ஒரு ஆள் ஒரு விஷயத்தை கதைக்கிறேன்னா தான் யோக்கியனாக இருக்கணும், தான் யோக்கியனாக இருக்கணும். அந்த யோக்கியனாக இருக்கணும்னா புலம்பெயர் தேசத்துலேருந்து பணம் பெறாதவராக இருக்கணும். புலம்பெயர் தேச மக்கள்கிட்ட இருந்து எவ்வளவு இது இவ்வளவு வரைக்கும் நிதி கலெக்ட் பண்ணி எந்த பொசிஷனுக்கு வந்த நீங்கள் இப்போ எலெக்ஷனுக்காக எவ்வளவு பேருக்கு மெசேஜ் போயிருக்கு. இப்போ நான் நானும் வெளிநாட்டு உறவுகளோட எல்லா உறவுகளோடையும் தொடர்பில் இருக்கிறேன் நான். அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் இவருடைய செயல்பாட்டை வந்து பார்த்து நாங்கள் இவரோட தொடர்பு கொண்டு கதைச்சிருந்த நாங்கள் பணம் வந்து அவருக்கு உதவி செய்த நாங்கள். ஆனால் இப்போ இவருடைய செயல்பாடு வந்து சரியாக இல்லாதால நாங்கள் பண உதவி செய்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் எங்களோட அக்கௌண்ட் நம்பர்களுக்கு வந்து எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து வருது. அக்கௌண்ட் நம்பர் வந்து எலெக்ஷனுக்கு பணம் அனுப்புங்க அப்படின்னு. அது நிறைய உறவுகள் இதில் வந்திருந்த உறவுகள் வந்து கமெண்ட்ஸில் வந்து அதை கமெண்ட் பண்ணி அதை உறுதி செய்யுங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் நினைக்கக்குள்ள வெறுப்பாகுது. இது யாரா என்னத்துக்காக பண்ணுறாங்கன்னு. இப்போ யூடியூபர்ஸுக்கு வந்து பணம் ஏன் மக்கள் கொடுக்க வலிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அமைப்புகள் நிறைய அங்கே வெளிநாட்டில் நிதி சேர்க்கிறவங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் மறைமுகமாக உதவி செய்யுங்கன்னு சொல்லி நிறைய பணத்தை கொடுத்து அது அந்த பணத்துக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாத காரணத்தால தான் யூடியூபர் பொது வழியில் பப்ளிக்கில் செய்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து சுத்தமாத்து செய்ய முடியாதுன்றதால தான் ஏராளமான மக்கள் அதுக்குள்ளால வந்து உதவி செய்கிறத விரும்பி எங்களுக்கே சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே இப்போ மனதுக்கு திருப்தியாக இருக்குது. நாங்கள் கொடுக்குற காசு எங்கே போகுது என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நிறைய அமைப்புகள்கிட்ட காசு கொடுத்துருக்குறோம், அது எங்கே போனதுன்றே தெரியாதுண்டு. அப்போ இதுக்கு மேலே கதைக்கவும் மேலாமல் இருக்குது. மழை வந்த காரணத்தால் பதிவை நிறுத்தி போட்டு மழை வந்த காரணத்தால் உள்ளுக்கு இருந்து கதைக்கிறேன். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இதுதான் பிரச்சனை. புலம்பெயர் மக்களுக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்து நிறைய பேரூடாக நிதிகளை கொடுத்து நிதிகளில் ஏமாற்றப்பட்ட மக்கள் தான் அதுக்கு பிறகு வந்து இந்த ஒரு வழியில் ஓ இங்கே வந்து பொது வழியில் நடக்குது, ஒரு கிராமத்தில் உள்ளவர்கிட்ட அவற்றை முகவரி இதெல்லாம் குறிப்பிடப்படுது, அங்கே கொடுத்ததா கொடுக்கலையான்றதை தாங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். பொது வழியில் இருக்கிற மக்களுக்கும் வந்து இந்த விஷயம் தெரியும். அப்போ வெளியில் பார்க்கக்குள்ள செய்யக்குள்ள அதில் வந்து ஊழல் செய்ய முடியாது. அப்போ ஊழல் செய்யலாம் அப்படின்றத நான் முதலே வந்து சொல்லியிருப்பேன். பெயர் குறிப்பிடாமல் தந்த நபர், இது பெயர் குறிப்பிட விரும்பாத உறவுகளால் தந்த பணம் அப்படின்னு சொல்லி ஒரு கதைச்சு உதவியை கொடுத்தா அந்த நிலப்பாட்டை வந்து செய்யலாம். அதே மாதிரி இப்போ எங்களுக்கு உதவி செய்த உறவுகள்கிட்ட போய் நாங்கள் எனக்கு ஒரு கார் எடுத்து தாங்க, இந்த வீட்டுக்கு இது செய்து தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காலமுமே வந்து கேட்கல. அவர்கள் எங்களுடைய நிலப்பாட்டை வந்து பார்த்து இப்போ நாங்கள் அவை உதவி தரைக்குள்ளே அதை சரியாக வந்து நேர்மையாக வந்து செய்யக்குள்ள எங்களோட நேர்மையை பார்த்து எங்களில் ஒரு பிரியப்பட்டு எங்களுக்காக ரைட்டா தம்பி இதை செய் இதை செய் இதை எடு நீ இது இப்படி செய்யன்னு சொல்லி ஊக்குவிச்சு அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தவை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குணம் நல்ல தம்பின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒரு மகேந்திரா பிக்கப்பை வந்து எடுத்து தந்தார். அப்போ எல்லாமே வந்து அவர்கள் வந்து எங்களை வந்து பார்த்துட்டு உண்ட வேலை திட்டத்துக்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்றதால வந்து இந்த வேலை திட்டம் எல்லாம் செய்திச்சுனோம். ஆனால் இன்றைக்கு வந்து அதுவே வந்து ஒரு பிழையான பார்வையும் பிழையான இதையும் வந்து உருவாக்கி இருக்கு. அது நிறைய பேர் இப்போ நான் சொல்லி இருக்கிற கருத்துக்கள் இதுகளை வச்சு கொண்டு சொல்லுங்கள். இப்போ இப்படி நீங்கள் பயணிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு சில உறவுகள் தம்பி நீ கடை போடு உனக்கு உதவி தரணுண்ட வேணாம் எனக்கு இந்த உதவி வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னால் நான் செய்தது பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அந்த கடனை பெற்று கடையை வந்து போட்டது. அதே மாதிரி கார் தம்பி நீ இப்படி மழை தண்ணின்னு சொல்லி தெரிகிற உனக்கு ஒரு கார் ஒன்று எடுத்தார நீ இந்த மக்களுக்காக தானே பணியை செய்கிற இதை நீ செய்யன்னு சொல்லிக்குள்ள நீ வேண்டன்னு சொல்லிக்குள்ள நீங்கள் வேணாம்னு சொல்லுவீங்களன்னு சொன்னால் நான் செய்தது பிள்ளை என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறேன். அதை விட வேறு எந்த ஒரு பிழையான விடயமும் செய்ததில்லை. அதே மாதிரி என்னத்தை சொல்கிறது அப்படின்றது தெரியலை. ஆனால் எனக்கு தெரியும் இதில் வந்து பாதிக்கப்படுறது கஷ்டத்தில் இருக்கிற மக்கள். ஆனால் தவிர்க்க முடியாத ஒன்றா வந்து போயிட்டுது. இப்போ ஒரு ஐயர் பிள்ளை செய்தால் ஒட்டுமொத்த குருக்களுக்குமே அது ஒரு பிரச்சனையான விஷயம். குருக்கள் என்றாலே இப்படித்தான் அப்படி என்ற மாதிரி இருக்கும். ஒரு மத போதகர் வந்து பிழை செய்கிறாருன்னு சொன்னால் ஒரு ஒரு போதக மத போதகர் பிழை செய்யக்குள்ளேயே அங்கே வந்து எல்லா போதகருக்குமான பார்வை வந்து மாறிடும். அப்போது அப்போ அதுபோல் இப்போ கிருஷ்ணாட வீடியோவை வந்து அஞ்சு மாதத்துக்கு முதல் பார்த்த உறவுகள் வந்து அந்த நேரம் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் அதை தனியாக கட் பண்ணி வெளியே வரையக்குள்ளே அந்த பிம்பம் வந்து பார்க்கக்குள்ள எனக்கே வந்து பயங்கரமாக ஆத்திரம் வந்தது. இப்படி ஒரு தரையும் வந்து செய்யக்கூடாது. இது வரைக்கும் நான் போய் கன்னட நிறைய இடத்துல பதிவெடுத்திருக்கிறேன். யார்கிட்டையும் அப்படி செய்ததாகவோ இல்லை யாரையும் இப்படி நீங்கள் வாங்கண்ட ஒரு ஒரு சில பிள்ளைகள் வந்து தாங்களாக வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை நான் கேமராக்குள்ளே வரப்போறேன்னு சொன்ன பிள்ளைகளை மட்டும் இது செய்திருக்கிறேன். நீங்கள் கேமராக்குள்ளே வாங்க இல்லை இவே வாங்கன்னு சொல்லி நான் யாரையுமே இதுவரைக்கும் கூப்பிட்டதில்லை. பெரியாக்கள் இருக்கணுமா யார் கதைக்கக்கூடிய ஆள் ரைட் கதைக்கக்கூடியவர் மட்டும் வந்து நீங்கள் கதைங்க உங்களோட குடும்ப உறுப்பினர், மற்ற ஆட்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தவிர்த்து விட்டுருக்கிறேனே ஒழிய அதை விட்டுட்டு இந்த மாதிரியான வேலை செய்யலை. என்னென்னு சொல்கிறது, கதைக்கலாம், யாரை வேணுமென்னாலும் எப்படி வேணுமென்னாலும் கதைக்கலாம். ஆனால் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். என்ன ஒரு வாழ்வெட்டுக்காரன் அப்படி என்றும் என்னென்னு சொல்கிறது, சமூகத்துக்கு இப்படி ஒரு இதை செய்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி திட்டமிட்ட ஒரு தளத்தில் அந்த நியூஸ் வந்து பரப்பப்பட அதை நிறைய உறவுகள் வந்து வெளி வெளியே வேறு வேறு சைட்டுகளால் வந்து வரைக்குள்ளே நம்புறீங்க. என்னோட கூட இருக்கிற உறவுகளுக்கும் வெளியே உள்ள உறவுகளுக்கும் வந்து தெரியும். சில குரூப்புகளில் சில கு பேர் குழுக்களாக கூடி கதைச்சதாகவும் இப்படி செய்ததாகவும் வந்து எனக்கு வந்து தகவல் வரும்.
ஆனால் அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து நான் பார்த்தது உண்மையை நீங்கள் கண்டறியணும், உண்மையை விசாரிக்கணும். ஒரு ஊருக்குள்ளே, இப்போ இந்த ஊருக்குள்ளே நான் இருக்கிறேன், எங்கட ஊருக்குள்ளே இருக்கிறேன், எங்கட கிராமத்துக்குள்ளே யாருக்காவது ஒரு அநியாய செயல் செய்து போட்டு அந்த கிராமத்துக்கு நீங்கள் இருக்க முடியுமா? உங்களை இருக்க விட்டுருவாங்களா? அட்டூழியமான செயல் செய்து அந்த கிராம மக்கள் இருக்க விட்டுருவினமா? அப்படி இருக்க முடியாது. இன்று வரைக்கும் நான் இந்த இடத்துல இருக்க முடியாது. நான் செய்யலை இந்த விஷயம், இப்படியான செயலில் ஈடுபடையிலன்றது இந்த கிராம மக்களுக்கு வந்து தெரியும். அதால் வந்து அவைகளுக்கு தெரியும் இது யார் செய்தது, எவரால் இந்த வாள்வெட்டு நிகழ்த்தப்பட்டது என்ற தொடர்பாக கிராம மக்களுக்கு தெரியும். அப்போ அதால் வந்து இது செய்யணும். இப்போ நீங்கள் வடிவாக யோசிச்சு பார்க்கணும். ஒரு நியூஸ் வந்து வரைக்குள்ளே ஒருத்தன் இப்படி செய்து போட்டு அவன்ட ஊருக்குள்ளேயே இருக்கலாமா? இருக்க முடியாது. அப்போ நீங்கள் அதை அப்படி யோசிச்சிங்கன்றாலே விளங்கிரும். அப்போ இது எல்லாத்துக்கும் வந்து நான் தனித்தனியாக விளக்கம் கொடுத்து கொண்டிருக்க முடியாது. ஒரு சில உறவுகள் எடுத்து என்ன தம்பி உன்னை பற்றி உன்னை உன்னை இப்படி ஒரு மரியாதை வச்சிருந்தா உன்னை பற்றி இப்படி ஒரு நியூஸ் வருதுன்றக்குள்ள அது எங்களுக்கும் ஒரு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும். சிலருக்கு விளங்காது, சிலருக்கு அது விளங்கும். அப்போ எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது. என்னென்னா நான் பொதுவாக பொதுவெளியில் வந்து என்னுடைய வேலை திட்டம் வந்து இருந்ததால் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இனி வர்ற காலங்களில் நான் சொல்லியிருப்பேன், இதில் இருந்து மன அழுத்தத்தை தான் உணர்ந்தேன். நான் விடிய இருந்து பின்னேரம் வரைக்கும் நிம்மதி இருக்காது. உதவி தர்ற மக்களோட கதைக்கணும், உதவி கேட்குற மக்களோட கதைக்கணும், இப்படியே இதுக்குள்ளேயே தான் ஓடிக்கொண்டு வந்தது. அப்போ எங்களுக்குண்டு ஒரு நேரம் ஒதுக்கி சொந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறதுக்கோ இல்லை எதை செய்கிறதுக்கோ அதுக்கு ஒரு டைம் கிடைக்கல. இந்த மூன்று நாள் எதுவுமே செய்யாமல் இருந்த நான் மிக நிம்மதியை வந்து உணர்ந்த நான். அதையே நான் விரும்புகிறேன். எதிர்காலத்தில் இப்படியே தான் என்னுடைய பயணம் இருக்கும். மக்களுக்கு தேவையான சில எந்த யாருக்குமே பாதிப்பில்லாத அளவுக்கான வீடியோக்களை வந்து செய்து கொண்டு நான் உண்டு என்ற குடும்பம் ஒன்றுண்டு அமைதியாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாளைய பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக். நன்றியா.